ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரெக்னன்சி வீடியோ தாங்க. ப்ரெக்னன்சி வீடியோவில் எல்லாரும் ஆன்ட்டிரியர் போஸ்டிரியர் அப்படிங்கிறத நம்ம ஜெண்டரை ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத எனக்கு ரெண்டு பேபி பிறந்திருக்காங்க, அதை வச்சு பார்க்கலாம். இது வந்து செகண்ட் பேபியோடது, இது ஃபஸ்ட் பேபியோடது. இது ப்ரைவேட்டில் செக் பண்ணது, இது கவர்மெண்ட்டில் செக் பண்ண நோட்டு. இந்த ரெக்கார்டை வச்சு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேபியோட ரிப்போர்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் வீக்ஸ் டூ டேஸில் போய் எடுத்தது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன heart beat one forty B P M அப்படின்னு போட்டிருக்கு. ப்ளசண்ட்டாக இதை தான் எல்லோரும் ஜட்ஜ் பண்ணி சொல்கிறாங்க. ப்ளசண்ட்டாக வந்து ஆன்டீரியராக இருந்தால் பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன் எனக்கு paiyana ponna அப்படிங்கிறத. அடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்க்கலாம். இது ஸ்கேன் எடுத்தது, பேபி வயிற்றில் இருக்கும்போது எடுத்தது. இது வந்து டூ த்ரீ டைமஸ்டரில் எடுத்தது. இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் பிபிஎம்னு இருக்குது. ப்ளசண்ட்டாக ஆன்டீரியர். இது இதுவும் டூ த்ரீ ட்ரிமெஸ்டரில் ஸ்கேன் எடுத்தது. வீக் பார்த்தீங்கன்னா week thirty one weeks three டேஸில் எடுத்தது. ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா one three six B P M one thirty சிக்ஸ்ன்னு போட்டிருக்கு. ப்ளசண்ட்டாக ஆன்டீரியர் அப்படின்னு போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பேபிக்கு வந்து எனக்கு எல்லாமே ஆன்டீரியர் ஆன்டீரியர் அப்படின்னே இருக்குது. பொதுவாக ஆன்டீரியர் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நஞ்சு கொடி முன்பகுதியில் இருக்குது, பின்பகுதியில் இருக்குது அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறது தான். ஓகே, இது வந்து ஃபஸ்ட் பேபியோட ரிப்போர்ட்டு. நம்ம செகண்ட் பேபி பார்க்கலாம் அடுத்தது. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பேபியோடது. இதுலேயும் ப்ளசண்டாக இருக்கு. ப்ளசண்டா அப்படிங்கிறதுல போஸ்டீரியர் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீக்ஸ் வந்து பத்தொம்போதாவது வாரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட்டில் பண்ண ஒரு ஸ்கேனு செகண்ட் பேபிக்கு. இது வந்து டுவெண்ட்டி த்ரீ வீக்ஸில் ப்ளசண்டா போஸ்டீரியர் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் வீக்கில் போஸ்டீரியர்னு போட்டிருக்காங்க. தேர்ட்டி வீக்ஸில் போஸ்டீரியர்னு போட்டிருக்காங்க.
தேர்ட்டி டூ வீக்ஸில் ஆன்ட்டிரியர் பிளசண்டா ஆன்ட்டிரியர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் பேபியில் எனக்கு வந்து எல்லாமே ஆன்ட்டிரியர் அப்படின்னு இருந்துச்சு. இந்த பேபிக்கு வந்து போஸ்டிரியர் போஸ்டிரியர் அப்படின்னு இருந்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா வீக்ஸ் வந்து தேர்ட்டி டூ வீக்ஸில் ஆன்ட்டிரியர் அப்படின்னு வந்துச்சு. இது தேர்ட்டி சிக்ஸ் வீக்கு பார்த்தீங்கன்னா ப்ளசண்டா வந்து ஃபண்டல் போஸ்டிரியர் அப்படின்னு இருக்கு. அப்புறம் அவ்வளோதான். இந்த செகண்ட் பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போஸ்டீரியர் இருந்து ஒரே ஒரு வீக்கில் மட்டும் ஆன்ட்டிரியர் அப்படின்னு இருந்து. இப்போ ஜெண்டரை சொல்லிடுறேன். ஓகே, இப்போ என்னோட ரெண்டு குழந்தைங்களோட ஜெண்டரை சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட் பேபி எனக்கு பையன்தான், செகண்ட் பேபியும் எனக்கு பையன்தான். ரிப்போர்ட்டில் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் பேபிக்கு வந்து ஆன்ட்டிரியர் ஆன்ட்டிரியர் அப்படின்னு தான் இருந்தது. நான் ஏன் நிறைய இது காமிக்கல அப்படின்னா பாதி தான் நான் ப்ரைவேட்டில் செக் பண்ணேன். மிச்ச மாதங்கள் வந்து நான் கவர்மெண்ட்டில் தான் செக் பண்ணேன். அதனால தான் காமிக்க முடியல. ஃபஸ்ட் பேபிக்கு வந்து கவர்மெண்ட்லலாம் ப்ளசண்ட்டாக வந்து மென்ஷன் பண்ணலை. அப்படி செகண்ட் பேபிக்கு வந்து அப்படி கிடையாது, எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால நமக்கு ஈஸியாக போச்சு. எல்லோரும் எனக்கு வந்து ஃபஸ்ட் பேபி வந்து இப்போ பையன், அதை பையனாக இருக்காங்காட்டி தான் அது ஆன்ட்டிரியர் அப்படின்ட்டு இருந்திருக்கு. ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட் பேபி பிறந்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒன் ஒரு விஷயம் இருக்கிறதே எனக்கு தெரியும். செகண்ட் பேபி வயிற்றுல இருக்கப்போ தான் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் உடனே நோட் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன், ஆன்ட்டிரியர் இருந்தது. ஆன்ட்டிரியர் இருந்தால் பையன் அப்படின்னாங்க. இப்போ இந்த குழந்தைக்கு எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கல, போஸ்டிரியர் இருந்தால் பொண்ணு அப்படின்னாங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீக்ஸில் மட்டும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா.
ஆன்டீரியர்.
அப்போது நம்ம என்னென்னு ஜட்ஜ் பண்ண முடியும்? ஒன்றும் ஜட்ஜ் பண்ண முடியாது. இதை எதை குறிக்குது அப்படின்னா நஞ்சு கொடி இருக்கும், அது வந்து குழந்தையோட முன்பகுதியில் இருக்கா, பின்பகுதியில் இருக்கா, முதுகு பின்னாடி இருக்கா, முன்னாடி இருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்கிறாங்க. இது வந்து எந்த ஒரு பேபியோட ஜெண்டரையும் ப்ரெடிக்ட் பண்ணவே பண்ணாது. ஆக்சுவலாக எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு செகண்ட் பேபி வந்து பொண்ணு தான் அப்படின்னு. ஏன்னா போஸ்டிரியர் அப்படின்ட்டு இருக்கிறனால பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், பொண்ணாக இருந்ததுன்னா யாரும் அந்த பேபியை பெத்தெடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள மன உளைச்சலுக்கு ஆக்காதீங்க. ஏன்னா ரெண்டுமே கஷ்ட கஷ்டப்பட்டு தான் பெற்கிறாங்க. ஏன் இப்படி சில பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா நம்மளும் ஒரு பெண் தான், அதோட வலியை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. Thank you.